தயிர் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளை பூசணிக்காவை இதில் சேர்த்துக்கோங்க. வெள்ளரிக்காய் வச்சும் இந்த பச்சடி செய்யலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மூடி வச்சுருங்க, காய் வேகட்டும். காய் வெந்துடுச்சுங்க. தண்ணி மட்டும் தேவைக்கு வைங்க, எக்ஸ்ட்ரா வச்சிடாதீங்க. இப்போ அரைச்ச தேங்காய் விழுது அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ தாளிப்பை இதில் சேர்த்துருங்க. கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேங்க. இதில் சேர்த்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா தயிர் இதில் சேர்த்துருங்க. கேரளா நாகர்கோயிலில் கல்யாண வீட்டு சாப்பாட்டில் இந்த தயிர் பச்சடி கண்டிப்பாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.